Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனனி சக்தி கிட்ட வரையும் போய் நெருங்கிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா வந்து ஜனனி வந்து இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. சக்தின்னு எங்கே சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவனுங்க உஷாராக வந்துட்டு சக்தியை கட்டி கீழே பாதாளத்தில் இறக்கிடுறானுங்க. ஜனனி பேசுகிறது எல்லாமே வந்து கேட்குது சக்திக்கு. ஆனால் சக்தியால் ரிப்ளை பண்ண முடியல, வாயையும் கட்டி வச்சுருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம் இல்லை. வாய்ஸ் கேட்குது, இருந்தாலுமே வந்து பேச முடியலல்ல. அதனால் நம்ம ஜ சக்தி வந்து எவ்வளோ சொல்கிறான், எவ்வளோ கத்தி கத்தி பார்க்குறாங்க. கடைசியில் வந்து ஒரு காலால் ஒரு பொருளை தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம ஜனனி வந்து ஒரு சமதா எப்போவுமே நம்ம ஜனனி செம்ம ஷார்ப்பாச்சே. உடனே வந்து சக்தி இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி தெரிஞ்சுக்கிட்டு அதை இதையும் தேடலாம், எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியல. சக்தியை காப்பாற்றுவாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.